ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே குளிர்ந்த நீரோடையில் தெளிந்த நீரை போல இருக்கின்றதுதான் நம் மனம் நம் மனதில்தான் நிம்மதி இருக்கிறது தர்மம் மீறப்படும் இடத்தில்தான் நிம்மதி பறிப்போகின்றது தர்மத்தை மீண்டும் செயல்படுத்த மீண்டும் நிம்மதி கூடிக்கொள்ளும் ஆனால் மனம் மீண்டும் ஒரு நிலைப்படும் வரையில் அமைதி காக்க வேண்டும் நிம்மதி என்பது நிலை கண்ணாடி போல அலங்கரித்து கண்ணாடி முன் அதை பார்ப்பவருக்கு மகிழ்ச்சி ஏற்படும் அதை போல தன்னையும் நல்ல எண்ணங்களால் நிரப்பி பிறரையும் நல்லவர்களாக காணும் ஒருவரின் மனமே எப்போதும் நிம்மதியடையும் சத்தியமும் அன்பும் நிறைந்த இடத்தில்தான் நிம்மதி இருக்கும் உனக்குள் அனுபவம் செய்தால் அது நிம்மதி அந்த நிம்மதியை பலருக்கு நீ வழங்கினால் அது அமைதி திருப்தியாக இருந்தால்தான் நிம்மதி ஏற்படும் நிம்மதி இருந்தால்தான் திருப்தி ஏற்படும் காலையில் எழும்பொழுது இறைவனுக்கு அர்ப்பணித்து அன்றைய நாளை உனக்கு துவங்குபவனுக்கும் இரவு உறங்கும் பொழுது சத்தியமாய் நடந்து இறைவனிடம் கணக்கை ஒப்படைத்து நன்றி கூறி உறங்குபவனுக்கும் நாளெல்லாம் நிம்மதி நிறைந்த நாளை எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து ஆழ்ந்து யோசித்த பிறகு செய்பவன் ஒரு நாளும் தனது நிம்மதியை எதற்காகவும் இழக்க மாட்டான் இதை நான் உனக்காக மட்டுமே சொல்கிறேன் ஏனென்றால் எந்த ஒரு முடிவு எடுக்கும்போது அவசரப்பட்டு உடனே எடுத்து விடுகிறாய் சிறிது யோசித்து நிதானமாக இது நமக்கு சரிப்பட்டு வருமா பின்பு ஏதேனும் பிரச்சனை ஏற்படுமா என்று யோசித்து என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு அதில் உனக்கு நிம்மதி கிடைக்குமா கிடைக்காதா என்பதை நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன் உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு வெற்றிதான் உன் கஷ்டத்தை எல்லாம் என் துணியில் போட்டு எரித்துவிட்டேன் நிம்மதியாக இரு நீ இழந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய் தயாராக இரு உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்பு உன்னை நன்றாக வாழ வைப்பேன் இது உன் தந்தையின் சத்திய வாக்கு ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்து விட்டால் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும் தைரியமாக நம்பிக்கையோடு எதை வேண்டுமானாலும் செயல்படு இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகிறாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறிந்து அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசு உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் நீ அமைதியாக இரு கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழக்காதே அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று நீ கருதாதே அதுதான் கோபத்திற்கு சிறந்த மருந்து அமைதி தோற்பது முக்கியமில்லை இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அதை ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரித்து பிறகு யோசித்து பார் என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் இருக்கும் நீ எதற்காக கலங்குகிறாய் சாய்பாபாவிடம் நாம் முழுவதுமாக சரணாகதி அடைந்தால் நாமே தடுத்தாலும் நம்மை அவர் தடுப்பார் நாமே விலகினாலும் நம்மை விலகாமல் அவர் இருப்பார் நாமே ஒதுக்கினாலும் நம்மை விட்டு ஒருபோதும் அவர் ஒதுங்க மாட்டார் நாம் அவரை சற்று கூட மதிக்காவிட்டாலும் அவர் நம்மை முழுவதும் மதித்து நடப்பார் நாமே அவரை அவமதித்தாலும் அவர் அன்பை பொழிவார் நாமே வெறுத்தாலும் நம்மீது குருமையை நிலைநாட்டுவார் நாமே மறந்தாலும் நம்மை சேர்க்கும் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்வார் நம்பிக்கை கொண்டாலும் அவர் நம்மீது மீது அவ நம்பிக்கை கொள்ள மாட்டார் நாமே பல பொருட்களை வீணடைத்தாலும் நம்மை விடாமல் அவர் நல்ல பலனை தருவார் நாம தப்பித்தாலும் நம்மை தொடர்ந்து வந்து அவர் நம்மை காப்பாற்றுவார் உலகமே நம்மை தள்ளினாலும் உள்ளிருந்து நம்மை தாங்குவார் விதியை சதி செய்தாலும் மதி கொடுத்து நம்மை வாழ வைப்பார் குரு அருளே குருடான நம்மை குறைவில்லாமல் வாழ வைக்கும் குரு அருளுக்கு நீ ஒன்றும் ஒரு முயற்சியும் செய்ய வேண்டாம் அது தானாய் வரும் அது தேடி வரும் அது சத்தியமாய் வரும் சாய் இருக்கிறார் நம்மை காப்பாற்றுவார் எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ எந்த ரூபத்தில் என்னை பார்க்கிறார்கையோ அந்த ரூபத்திலே நான் உனக்கு காட்சி தருவேன் என் அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விட மாட்டேன் அப்பா நான் இருக்கிறேன் தைரியமாக இரு தன்னம்பிக்கையோடு இரு கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு கழங்காதே எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் நான் உன்னை முழுவதும் பாதுகாப்பேன் உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில் உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் இது தெரியாமல் கொண்டிருக்கிறாய் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கை தான் வாழ்க்கை நான் இருக்கிறேன் நிழலாக உன் வாழ்க்கை முழுவதும் உன் கூடவே நான் நிழலாக வருவேன் சாய் மீது நம்பிக்கை வையுங்கள் வாழ்க்கையில் நாம் முன்னேறி கொண்டே செல்லலாம் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கிற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவைப் போன்றவர்கள் இப்போது உள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள் இது நிச்சயம் நடக்கும் நீயோ விருச்சத்தை போன்றவர் நீ ஆள வேறொன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் நீ அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருச்சம் என்று உனக்குள் நீயே சொல்லிக்கொள் நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும் நாம் என்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒருநாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக நிச்சயம் நீ பரிதாபப்படுவாய் இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக்கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும் போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக நீ பரிதாபப்படு இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய் ஏனெனில் அப்போது உன் மனதை நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளி அள்ளி தருவேன் நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல என்று நீ வருந்துவது நிலையான துன்பமல்ல நான் தான் இருக்கிறேன் நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளிலும் உன்னை நான் காத்து வருகிறேன் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்கிறாயா உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களை நீ நினைவுபடுத்தினால் உனக்கு புரியும் எங்கு எல்லாம் நான் உன்னை காத்தேன் என்று ஆனால் இப்போது அனுபவிப்பது உன் கரும வினை அதையும் சீர்படுத்தவே நான் இருக்கிறேன் உன் இரக்க குணம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் நீவி நேர்மையை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால்தான் நான் கஷ்டப்படுகிறேன் என்று நினைக்கிறாய் கெட்டவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும் போது நல்லதே நினைத்து நல்லவர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைக்கும் நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்றுதானே கேட்கிறாய் உன்னை போன்ற நல்லவர்கள் பலரும் இப்படித்தான் புலம்புகிறார்கள் இது இன்றோ நேற்றோ அல்ல கால நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான் நற்குணம் கொண்ட நீ எஞ்சியுள்ள உன் கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தையும் முக்தியும் பெறுவதற்காகவே கஷ்டத்தை நீ அனுபவிக்கிறாய் ஆனால் கெட்டவர்கள் தற்போது நன்றாக இருப்பதாகத் தெரியும் அவர்களுடைய கர்ம காலம் மோசமானதாகவும் கோரமாகவும் அமையும் நீயே உன் வாழ்வில் அப்படிப்பட்டவர்களை படும் துயரங்களை பார்த்து இருப்பாய் அதனால் முதலில் இந்த கஷ்டத்தை சமாளிக்க முடியும் என்று நீ நினை உன்னுள் உன் மனதில் சோர்வியதற்கு இது உன்னை பலப்படுத்தி சிந்தனையை வளர்க்கும் செயலை வேகப்படுத்தும் மந்த புத்தியை போக்கும் நீ தரம்பட செயல்படுவாய் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவரும் உன் வாழ்வில் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நீ தேம்பி அழுகிற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை என் பிள்ளைகளை எப்பவும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன் உன்னை விட்டு சென்றது நினைத்து அழாதே அதை விட சிறப்பாக என் பிள்ளைக்கு நான் போகிறேன் அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு நீ மறக்க முடியாத அளவுக்கு சிறந்த மகிழ்ச்சியான பரிசை உனக்கு அளிக்க போகிறேன் பெற்றுக்கொள் நீங்கள் மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சி அடையப் போகிறாய் கவலைப்படாமல் இரு அப்பா நான் இருக்கிறேன் நான் உன்னை தேடி ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக வருவேன் எனக்காக காத்திரு என் வருகைக்கு பிறகு உன் வாழ்க்கையே மாறப்போகிறது உன் வீட்டில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகிறது நீ எப்போதும் பாபாவின் பாதுகாப்பிலே இருக்கிறாய் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாக வந்திருக்கிறேன் நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுதூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கிறாய் உனது கர்ம பலன்களை விளக்கி உனது துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வர செய்து அனைவரும் இயக்கும் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் கவலைப்படாமல் இரு அப்பா நான் இருக்கிறேன் கலங்காதே எப்போதும் எதற்காகவும் கலங்காதே மகிழ்ச்சியாக இரு கால நேரம் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது பொறுமையாக இரு மனம் தளராதே அப்பா நான் இருக்கிறேன் ஒருவர் வாழ்வில் சத்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைக்கலமாகும் ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காக சத்குரு ஸ்ரீ சாய்பாபா எந்த அளவுக்கு எந்த உருவில் செல்வார் என்பதை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது என்றும் நான் உன்னை கவனித்து வருகிறேன் உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிக்கின்றேன் நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு உன் பக்கத்தில் இருந்து உனக்கு ஆறுதல் அளிப்பதும் நானே உன் வீட்டில் பாதுகாவலனாயிருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் உங்களை தடுத்து காப்பதும் நானே இல்லறத்தில் நல்லறம் காக்க வைப்பதும் நானே ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வதும் நானே உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து நான் வருகிறேன் என்றுமே உன்னை அஞ்சானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துகிறேன் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய உன் மனதை நான் தூண்டுகிறேன் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர்த்தி உனக்கு நீதி மறவாமல் வாழ வைக்கின்றேன் உழப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழப்பில் வருவதைக் கொண்டு உன்னை வாழ வைக்கிறேன் இன்பம் துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே நீ அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு உன்னை அழைத்து கொள்வேன் நீ எதற்காகவும் கவலைப்படாதே உன் அருகிலேயே நான் இருந்து உன்னை பக்க பழமாக எந்த ஒரு கெடுதலும் நேராமல் நான் உன்னை பாதுகாத்து வருகிறேன் நான் உன் அப்பா நீ என்னுடைய பிள்ளை அப்படி இருக்கையில் அப்பாவும் பிள்ளையும் வேறு வேறு இடத்தில் இருக்க முடியுமா என்னிடம் நீ சண்டை போடு என்னிடம் கோபம் காட்டு என்னிடம் நீ சரணடை உனக்கு என்னிடம் உள்ள எல்லா உரிமையும் இருக்கிறது ஏனென்றால் நீ என் அன்பு குழந்தை என்னையே சுற்றி கொண்டு இருக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்னையே நினைத்துக்கொண்டு இருக்கும் உனக்கு வாழ்வில் முன்னேற்றம் வரும் உனது உள்ளம் குளிரும் நல்ல செய்தி உன்னை தேடி வரும் அப்பொழுது புரியும் உன் ஐயன் உன்னை என் ஏன் சோதித்தேன் என்று எல்லா சோதனைகளிலும் வெற்றி கண்டுவிட்டாய் இனி அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் உன் ஐயன் மீது நம்பிக்கை வை ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்து கொண்டே எப்பொழுதும் இருக்கிறாய் அப்படி என்ன நேர்ந்தது நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன் தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டே இருக்காதே கவலைகளுக்கு இடம் தராதே ஏற்ற தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்து விடலாம் நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய் நீ எனது செல்ல பிள்ளை உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது கவலைப்படாமல் இரு என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்க விட மாட்டேன் என் அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விட மாட்டேன் உனக்கு துணையாக அப்பா நான் இருக்கிறேன் தைரியமாக இரு தன்னம்பிக்கையோடு இரு கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்துவிட்டால் பிறகு நான் எதற்கு நான் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்கிறேன் எதை பற்றியும் நீ கவலைப்படாதே உன்னை நல்வழிப்படுத்தி உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வது என் பொறுப்பு இன்று முதல் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியே நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என் முழு ஆசையையும் பெறுவாய் இனி நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது தைரியமாக எது உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் வெற்றி இலக்கு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது உன்னை தேற்றுவதற்காக ஆயிரம் முறை சமாதானம் கூறினேன் அதற்கு பிறகும் கூறுவேன் ஆனால் நீயோ உன் மனதில் சுமையை இறக்கி வைக்கிறாய் அதே சமயத்தில் சில மணி நேரத்தில் அதையே மீண்டும் சுமக்கிறாய் மறுபடியும் புலம்புகிறாய் எதற்கு நான் பார்த்து கொள்ள மாட்டேனா உன் சாயப்பா மீது நம்பிக்கை இல்லையா உனக்கான அனைத்தும் நான் சரி செய்து பார்த்து கவனித்து வருகிறேன் நீ என் மீது நிறைய அன்பு வைத்துள்ளாய் என்பது எனக்கு தெரியும் நீ ஜென்ம ஜென்மமாய் என்னுடைய உயிராயிருக்கும் என் குழந்தை உன்னை சரி செய்வது என்னுடைய பொறுப்பு உன்னை ஒருபோதும் வேதனைப்படுத்த மாட்டேன் உனக்கு இன்று என்னால் வரை நண்பர்கள் காயப்படுத்தி இருப்பதை மட்டும்தானே நீ அறிவாய் ஆனால் உண்மையான நோக்கம் உன்னை காயப்படுத்துவதல்ல அவர்கள் உன் அன்பை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை என்று நான் சொல்கிறேன் உன்னை கேலி பொருளாக மற்றவர்களிடம் சிரித்து உன் அன்பை அலட்சியப்படுத்தியதின் வழி அதனோடு விட்டார்களா நீ உரிமையாய் கோபம் கொண்டதை மற்றவர்களிடம் உன்னை அவர்கள் சித்தரித்து சொன்ன விதத்தால் அவர்கள் முன் நீ கோபம் கொண்டவர்களாக தெரிய வைத்து உன் பெயரையே கெடுத்தார்கள் பொது நண்பர்கள் அறிமுகம் கிடைத்ததனால் உன்னை அலட்சியம் செய்து பேச வைத்தார்கள் எதற்கு இது என்று அமைதியாக இருந்தாலும் உன்னை விடாமல் வந்து காயப்படுத்தி பதம் பார்க்கிறார்கள் அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல என்பதற்காகத்தான் உனக்கு சில விஷயங்களை புரிய வைத்து அவர்களிடமிருந்து உன்னை நான் விளக்கினேன் இனிமேல் எல்லாம் நல்ல நேரம்தான் உனக்கு அவர்களிடம் இப்படி பேசாமல் இருக்கிறோமே இது சரியா என்றுதானே யோசிக்கிறாய் இது முழுவதும் சரிதான் உனக்கு இந்த அமைதிதான் நிம்மதி தரக்கூடியது நீ போகும் பாதையை நான் தான் வழிகாட்டுகிறேன் அதனால் இது சரியா தவறா என்று ஒருபோதும் நீ யோசிக்காதே நான் துணை நின்று உன்னை பாதுகாப்பேன் என் உயிரான குழந்தையே வாழ்வில் உனக்கானது ஒன்று உன்னிடம் வந்து சேரும் காலம் வந்துவிட்டது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வாழ்க்கை உன்னை வந்தடையும் என்னை மீறி உன்னிடம் எதுவும் நெருங்காது வாடின இருந்தாலும் உன் தந்தையான நான் உன்னிடம் அதை மலர்ந்த புத்துணருடன் என் ஆசிர்வாதங்களுடன் உன்னிடம் தருவேன் உன் அத்தனை காயங்களுக்கும் மருந்தாய் எனது அருள் உன் மனதில் நிரம்ப பண்ணுவேன் நீ வைரக்கல் உன்னை வடிவம் கொண்டு வெளிச்சத்தின் பேரொழி போல் விசவி நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் என்றும் இருப்பேன் உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல என் நாவிலிருந்து போகிறது நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்ற சொல்லுக்கு எல்லாம் சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்று முதல் நீ என் உயிரான பொறுப்பு நீ என் பிள்ளை நீ என்னிடம் நீ அடம்பிடிக்கலாம் கோபப்படலாம் சண்டையிடலாம் எது வேண்டுமானாலும் செய்யலாம் முழு பொறுப்பையும் உரிமையும் நான் உன்னிடம் தந்திருக்கிறேன் திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன் தன்னம்பிக்கையோடு இரு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு பயந்து ஒளியாதே இதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு முடிவே இல்லை இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும் அன்று என்னை முழுவதுமாக நீ புரிந்து கொள்வாய் விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்துக்கொண்டு கொண்டு கடந்து வந்துவிட்டாய் இனி கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் எவ்வளவு வேதனை எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் உன்னை நான் கைவிடுவேனா இனி நடக்கப் போவதை பார்த்து போகிறாய் தைரியமாக இரு ஜெயிக்க போகிறாய் உன்னை தேடி நான் வரப்போகிறேன் நீ என்னை வரவேற்க தயாராக இரு உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன் உன் கர்ம பலன்களை விளக்கி உன்னை அனைவரும் இயக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப்போகிறேன் போகிறேன் கவலைப்படாமல் இரு என்னை வரவேற்க தயாராக இரு உன்னை தேடி நான் வரப்போகிறேன் உன்னை நான் பாதுகாப்பேன் அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு நம்பிக்கை தான் வாழ்க்கை நல்லதே நடக்கும் ஓம் சைராம்